வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு க்ரீமை வச்சு செய்யாத க்ரீமியான பாஸ்தா அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாஸ்தாவை வந்து நல்லா வெந்நீரில் கொதிக்க வச்சு வேக வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாது. லைட்டாக நான் அதில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. அப்புறம் கானையும் தனியாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம தேவையானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் கானு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு வச்சுக்கோங்க. பன்னீர் நாலு பூண்டு பல். இப்போ வந்து ரெண்டு கானில் ரெண்டு கானில் ஒரு கான் வந்து உள்ளே அரைக்க போட்டிருக்கேன், ஒரு கான் இது பண்ணியிருக்கேன். பாஸ்தாவோட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ நான் செய்கிறது. அதுக்கு வந்து குக்கரை வந்து வச்சுக்கோங்க. அதான் கிண்டுறதுக்கு நமக்கு பாத்திரம் ஈஸியாக இருக்கும்னு அதை வச்சுருக்கேன். அது வந்து வாசனை இல்லாத எண்ணெய் எந்த நாளும் ஊற்றிக்கலாம். இதை வந்து இப்போ நான் அரைச்சதை பார்த்திங்கன்னா அப்படி நல்லா க்ரீமாக வந்துடும். இதை வந்து பன்னீர், கானு, பூண்டு அந்த மூணு பொருள் போட்டு தான் நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து நல்லா எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே முதல்ல நம்ம கான் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தனியாக, அந்த கானை உள்ளே போட்டுக்கோங்க. பார்த்து போடுங்க, கையில் படும். இது செய்யும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யுங்க, கொஞ்சம் தெறிக்கும். இப்போ வந்து பார்த்தா நல்லா அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். இப்போ பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கிறணும். நல்லா ஒரு ரொம்ப முருகலாக ஃப்ரை ஆகிடக்கூடாது, லைட்டாக ஒரு பெரட்டு, ஏன்னா ஏற்கனவே வெந்திருக்கு, அதனால் லைட்டாக ஒரு பெரட்டு போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த க்ரீமியும் இது கூட ஒன்றா ஊற்றிடலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டக்கு டக்குன்னு. அரைக்கிற வேலை வேக வைக்கிற வேலை தான். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விடுற வேலை தான் இதில் இருக்கும். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சீஸும் கிடையாது, பட்ரு எதுவுமே தேவை கிடையாது. பன்னீர் இருந்தால் போதும், நம்ம செஞ்சிடலாம். கானே இல்லாட்டி கூட இதை செய்யலாம். இப்போ அந்த மிக்சியை லேசாக கழுவி அந்த தண்ணியை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் பாஸ்தாவை போடும்போது அதில் கோட்டாகி ஒட்டி வரும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் பாஸ்தாவோட இதாக பாஸ்தா இன்னும் வெந்துச்சுன்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால் இதை வந்து நல்லா க்ரீமியாகவே வச்சுக்கோங்க. இது லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ சைட்லலாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயோடு இது சேரும்போது நல்லா ஒரு பட்ரு மாதிரி அதுவே திரண்டு வந்திருக்கும். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை கொதிக்க விட்ருங்க. இது கூட வந்து நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க, ஆரிகானோ சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஆரிகானோ தான் இருந்துச்சு, அதனால் நான் ஆரிகானோ மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஆரிகானோ சேர்த்துக்கோங்க. இதில் நான் காரத்துக்கு வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு பதிலாக நான் லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரமே இல்லைன்னா சப்புன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பும் நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அது நான் என் வீடியோவில் கவர் ஆகலை. உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து கொதிக்க விட்டுருங்க.
லை கொதிக்கும்போது பார்த்து கண்டிப்பாக மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. பக்கத்துலேயே நில்லுங்க. இப்போ அந்த கார்னு, நம்ம போட்டிருக்க மசாலா, இந்த க்ரீமி எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிறண்டு வந்து வரும். அப்போ அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்போது நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது சீக்கிரம் ரெடி ஆயிடும். இதெல்லாம் அரைச்சி வச்சோம்னா டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சு வச்சிடலாம். நான் பக்கத்துலேயே இருந்து நான் கிண்டி விட்டுட்டு தான் இருந்தேன். இல்லைன்னா பட்டு பட்டுன்னு அது தெறிக்க ஆரம்பிச்சிரும் எல்லா இடத்துலையும். சுற்றி உள்ள ஓரங்களாம் அப்பப்போ நீங்கள் எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா அது ஒட்டுச்சுன்னா அப்படி காஞ்சி போயிடும். அதுக்கு தான் பாத்திரம் வந்து கனமாக இருக்கணும். இப்போ தெரியுதா உங்களுக்கு? நல்லா பபிள்ஸ் பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை அதில் சேர்த்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒன்றா ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாஸ்தா வந்து எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி நல்லா அதில் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கலந்திங்கன்னா போதும். பாஸ்தாவும் இதுவும் சேர்ந்து நல்லா ஒரு க்ரீமி மாதிரி வரும். பார்த்தாலே சாப்பிட தோணும். இது ஈவினிங் டைமில் வீக்கெண்ட் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று போல் நம்ம க கிளறி விட்டாச்சு. அப்போ தான் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒட்டி வராது. கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்போது க தண்ணி கம்மியாக இருந்தால் அந்த க்ரீமி பார்த்துக்கு தான் இருக்கணும். அப்போ தான் ஒட்டி வரும். எல்லா பாஸ்தாலையும் அப்படி நல்லா கோட்டாகி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். கார்ன் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. கார்ன் கம்மியாகவும் போட்டுக்கலாம், அதிகமாகவும் போட்டுக்கலாம். வேறு காயும் போட்டுக்கலாம். காளான் போட்டுக்கலாம், ப்ரொக்கோலி போட்டுக்கலாம், கேரட், பீன்ஸ் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து வெறும் கார்ன் மட்டுமே வச்சு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். இது ஒன்றுமே தேவையில்லை. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். சைட்லெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துடும். கடைசியில் நம்ம ஆரிகோ மட்டும் சர்வ் பண்ணிடலாம். Thank you.